மறுபடியும் யாரா கூப்பிடுறா? அட இவன். டேய் சொல்றா.
டேய் என்னடா கேமராலாம் வாங்கியிருக்க, பூஜைலாம் போடுற, ஒன்னும் என்கிட்ட சொல்ல பாத்தியா?
டேய் நான் பண்றது உனக்கு எப்படிடா தெரியுது?
டேய் நீ தானே கேமராலாம் வாங்க போற, சிறப்பு பூஜை போட போறேன்னு ஸ்டோரி போட்டிருந்த.
ஸ்டோரியா நானா அதை எடுத்து எடிட் பண்ணி தான் வச்சேன், மாத்தி போட்டேன் போல இருக்கு.
நீ தான்டா போட்ட, வேற யாரு போட்டிருப்பா?
சரி சரி, இப்போ நான் என்ன பண்ணணும்? பூஜை முடிச்சு போலான்னு தான் பார்த்தேன், வேற ஏதோ மாத்தி போட்டேன் போல இருக்கு. சரி என்ன பண்ணணும்?
நீ வேற பூசாரிலாம் ஆயிட்ட.
டேய் டேய் நான் பூசாரிலாம் இல்லைடா, சும்மா தான்டா கேமராக்கு பூஜை போட ஆள் இல்லைன்னு தான்டா ரெடி ஆனேன்.
சரிடா சரிடா, ஓகே. இப்போ எனக்கு பார்ட்டி வேணும்.
பார்ட்டி தானே, நீ ஆஃபீஸுக்கு வா, நாளைக்கு பார்த்துப்போம்.
ஓகே மாப்பிள்ள, நாளைக்கு சந்திப்போம்.
ஆ ஓகேடா. ம் சப்பா பாப்பா, வீட்டுக்கு போய் சூடு வைக்க தான் போனான், வரத்துக்குள்ளே இவ்வளோ அக்கா போகிற ஆகுது. சரி போவோம். ஐயோ என்ன வண்டி ஸ்டார்ட் ஆகல? ஐயோ காலையில் பெட்ரோல் போட மறந்துட்டேனே. எல்லா வேலையும் பார்த்தேன், உங்கள்கிட்ட ஃபோன் பேச தான் நேரம் கரெக்டாக போயிட்டு தள்ளிட்டு தான் போகணும். ம் ஏற்கனவே தள்ளிட்டு வரேன், இது ட்ரெயின் கேட்டு வேற போட்டானா? ம்
One minute later.
தம்பி வணக்கம். வாங்கண்ணே, நீங்க இங்க என்ன பண்றீங்க? உன்னதான்ப்பா பார்க்கலாம்னு வந்தா, பூஜை எல்லாம் போடுற. சரிண்ணே சரிண்ணே, பாதி பூஜை முடிஞ்சிட்டு சூடம் தான் இல்ல, போய் எடுத்துட்டு வந்தேன். சரிப்பா சரிப்பா, வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? ஒன்றும் பிரச்சனை இல்ல. வேலையெல்லாம் போயிட்டு இருக்கு, அதுல ஒன்றும் பிரச்சனை இல்ல. சரிப்பா சரிப்பா, அடுத்து நெக்ஸ்ட் லெவல்லாம் என்ன ஐடியா? அதுவாண்ணே, இன்னும் ஒரு வருஷத்துல ஃபாரின் போலாம் தான் ஐடியா இருக்கேன். சரிப்பா சரிப்பா, இந்த கவர்மெண்ட் வேலை எழுதி போட்டு என்னாச்சு? எழுதி போட்டிருக்கேன், இந்த போலீஸ் வேலைக்கு தான் எழுதி போட்டிருக்கேன், கிடைச்சா போவான், அப்படி ஃபாரின் போறதான் ஐடியா. சரிப்பா சரிப்பா, வா நம்ம பூஜையை போட்டுருவோம், அப்புறமா பேசுவோம். ஆ போட்டுருண்ணே, வாங்க.